Ajith ஒரு மிகச்சிறந்த நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு மிகச்சிறந்த போட்டோகிராஃபர் கூட. படப்பிடிப்பு இடைவேளை நேரங்களில் நடிகருக்கோ அல்லது நடிகைக்கோ தெரியாமல் அவர்களின் அற்புதமான தருணங்களை கேமராவில் பதிவு செய்வது அஜித்தின் விசேஷ குணம். பிறகு பிரிண்ட் போடப்பட்ட அந்த போட்டாக்களை சம்பந்தப்பட்டவர்களுக்கு லேமினேஷன் போட்டு கொடுத்து அசத்துவார். தன் படத்தில் இணைந்து நடிப்பவர்களுக்கு திடீரென்று சர்ப்ரைஸ் தருவது அஜித்தின் தனிப்பட்ட குணம். ஒரு முறை அப்புக்குட்டியை ஸ்டூடியோவுக்கு வரவழைத்து தனது குழுவினரை கொண்டு அவரை விதவிதமான கோணங்களில் போட்டாக்கள் எடுத்தார். அதை மீடியாவுக்கும் கொடுத்தார். அதுபோல் ஸ்ருதிஹாசன் மற்றும் அவரது மைத்துனி சாமிலியை வைத்து தனி ஃபோட்டோ செஷன் நடத்தினார். எனவே நாம் அஜித்தின் ஃபோட்டோகிராஃபர் என்ற ஒரு பின்புலத்தை இதன் மூலம் அறிந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது five minutes YouTube Tamil channel.